இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்கு பாருங்க ஐயா, நம்முடைய வியாதிகளை போக்கக்கூடிய சக்தி உடையது. பிரத்யட்சமாக பார்க்கக்கூடிய சிவன் யாருன்னா சூரியன் சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
சிவபெருமான் இருக்கார், ஞானிகளால் நேராக பார்க்க முடியறது, எல்லாம் அனுபவிக்க முடியறது. பொதுமக்கள், பாமர மக்கள் எல்லாரும் நம்ம இருக்கோம் வச்சுக்கோங்களேன், நம்ம யாரை பார்க்க முடியுது?
ம், ம், ம்.
ஒரு சக்தினா சூரியன் தான்.
கண்கண்ட ஆமா, கண்ணால பார்க்கறது சிவபெருமான் தான்.
அதனால்தான் சூரியன் என்னன்னா சூரியன் தான் சாட்சின்னு. திருவண்ணாமலை பார்த்துக்கலாம்னா அங்கே அண்ணாமலையார் தீபம் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகா நட்சத்திரம்.
ம், ம்.
கார்த்திகை மாசத்துடைய நட்சத்திரம் என்னங்க? கிருத்திகா நட்சத்திரம். இந்த ஒரு கலசம் இருக்குன்னு அபிஷேகம் பண்ணணும்னா இதற்கு எப்படி அபிஷேகம் செய்வீர்களானால், நீங்கள் இந்த வேக்யூம் கிளீனர் இருக்கு பாருங்க, நம்ம சொல்கிறோம்ல வேக்யூம் கிளீனர் எப்படி க்ளீன் பண்ணுறது, காற்றுனால க்ளீன் பண்ணுற மாதிரி விசிறியை வச்சு நீங்கள் வீசினீர்களானால் இது அபிஷேகத்துக்கு சமானம்.
ம். ம், ம். ம். ம், ம், ம். ஆமாமா. ஆமா. இருக்கிறதுல எக்ஸாக்ட் பண்ணிக்கிறது. ம்.
காளி, அந்த அந்த கிராம தேவதைகள் அவர்களை வழிபடக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை இது இருக்குங்க. கார்த்திகை அமாவாசை தினம், Pratyangira, இந்த சக்திகள்லாம் நமக்குன்னே வந்து அவ ஆவிர்பவிச்சிருக்கா உலகத்தை காப்பாற்றுவதற்காக.
Okay, okay, okay. ம். ஓகே, ஓகே. ம், ம்.
அவர்களை வழிபடக்கூடிய ஒரு இந்த இது வந்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை. இது கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை மாதம் விசேஷமானது, சோமவாரம் விசேஷமானது, சிவபெருமானும் விசேஷமானவர்.
ம். ம்.
அவருக்கு விசேஷமான அந்த சங்கினால் அபிஷேகம் செய்யும் பொழுது அது அதுலேயும் வலம்புரி சங்கன்னு இருக்கும், இடம்புரி வலம்புரி, அதில் செய்யும்பொழுது ஒன்றும் நமக்கு அந்த ஒரு ஒரு பயனானது அதிகமாக கிடைக்கும்.
ம். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமுமே நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில் ஒரு மாறுபட்ட தலைப்பை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள், நமக்கு தேவையான விளக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு பெற்றுட்டு இருக்கோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, ஆக்சுவலாக நம்ம கார்த்திகை மாதத்தை நெருங்கிட்டோம். நம்ம இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் பிறக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன? மற்ற மாதங்கள்ல இருந்து இது எந்த அளவில் வேறுபடுது?
ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்த்தோம், சௌரமானம் சாந்திரமானம்னு பார்த்தோம். இந்த கார்த்திகை மாதம் போது சௌரமானப்படி நம்ம பார்த்தோமானால் சூரியன் ஐப்பசி இந்த துலாவிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்வது, விருச்சிகத்தில் இருக்கும்பொழுது இது கார்த்திகை மாதம்னு சொல்லுவாள்.
ம். ம். ம்.
செவ்வாயினுடைய வீடு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ பொதுவாகவே கார்த்திகை மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நமக்கு ஒரு நிகழ்வுகள்லாம் இருக்கும். இந்த மாதம் முழுக்கவே கார்த்திகை ஸ்நானம்னு சாந்திரமானப்படி நம்ம பண்ணோம். இந்த மாதம் முழுக்கவே டெய்லியுமே காதில் ஸ்நானம் பண்ணோம். 6 மணிக்கு முன்னர் நம்ம எழுந்து ஸ்நானம் பண்ணிடணும் தினமுமே.
ஓ!
இதுக்கு ஒரு புண்ணியம், இந்த கார்த்திகை மாதத்துக்கு ஒரு புண்ணியம், அது ஒன்று.
இந்த மாதம் முழுக்க. ம், ம், ம். ம், ம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்கு பாருங்க ஐயா, நம்முடைய வியாதிகளை போக்கக்கூடிய சக்தி உடையது.
ஓ! சூப்பர்.
இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்று சூரியனை நோக்கி வழிபட வேண்டும்.
ஓகே.
இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியறதோ, நீங்கள் சுவாமி சம்பந்தமாக நீங்கள் தமிழில் கோளறு பதிகம் படிக்கலாம், ஆதித்ய ஹிருதயம்னு இருக்குது, சூரியனை நோக்கி சூரியனுடைய கவச்சங்கள் இருக்குது, சூரியனுடைய மந்திரங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
நீங்கள் அதை பண்ணி அதை பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த கதிர்களும் நம்ம மேலே படணுங்க. காத்தால அந்த கதிர்கள் மேலே படும்பொழுது எப்பயுமே 6 மணிக்குள்ளே ஸ்நானம் பண்ணுறதுன்றது பொதுவான விதி.
ம்.
பண்ணிட்டு அந்த அந்த கதிர்கள் மேலே படும்போது அந்த அந்த தீமைகள்லாம் விளக்கப்படுது. அது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகள்.
ஓகே.
கார்த்திகை சோமவாரம் உங்களுக்கே தெரியும். சோமவாரம்னா ச உமாவாரம், இந்த அம்பா சிவனும் சக்தியும் இணைந்து சிவலிங்காக்காரமாக இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவாரங்களிலெல்லாம் சிவபெருமானை நோக்கி ஒரு விரதம் இருக்கிறதுங்க.
ம், ம். ம், ம். ம். ம்.
கார்த்திகை சோமவார விரதம்னே இருப்பா.
ம். ம்.
ஸோ அது முழுக்கவே இருக்குன்னா கிருத்திகா நட்சத்திரத்தை பிரதானமாக இருக்கக்கூடிய மாதம். கிருத்திகா நட்சத்திரம் என்ன? சூரியன் சம்பந்தப்பட்டது.
ஓகே.
கிருத்திகை உத்திரம் உத்திராடம்னா சூரியனுடைய சாரம் பெற்றது.
ஆமா.
கிருத்திகையும் ரொம்ப விஷயம். அதனால தான் முருகப்பெருமான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள்னு அவ விசாக நட்சத்திரத்தில் பிறந்தா கூட கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமான் நம்ம விசேஷமாக நம்ம கும்பிடுறோம்.
ம். Okay, okay, okay. புரியுது.
ஸோ இந்த மாதம் முழுக்கவே இது மாதிரி சூரியனை கொண்டாடுறோம். சண்டே அன்னைக்கு பிரத்யட்சமாக சிவபெருமானே சொல்லுவாங்க, பிரத்யட்சமாக பார்க்கக்கூடிய சிவன் யாருன்னா சூரியன் சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
சிவபெருமான் இருக்கார், ஞானிகளால் நேராக பார்க்க முடியறது, எல்லாம் அனுபவிக்க முடியறது. பொதுமக்கள், பாமர மக்கள் எல்லாரும் நம்ம இருக்கோம் வச்சுக்கோங்களேன், நம்ம யாரை பார்க்க முடியுது?
ம், ம், ம்.
ஒரு சக்தினா சூரியன் தான்.
கண்கண்ட ஆமா, கண்ணால பார்க்கறது சிவபெருமான் தான்.
அதனால தான் சூரியன் என்னன்னா சூரியன் தான் சாட்சின்னு, கர்ம சாட்சி.
ஓகே.
சூரியன் சந்திரன் தான். சூரியனுடைய சக்தி தான் சந்திரன், அவருடைய இதுதான்.
ம்.
இந்த சூரியன் சந்திரன் தான் கர்ம சாட்சி. நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் அந்த சூரியன் சந்திரன் தான் சாட்சி.
அனைத்துக்கும். ஓகே.
அதனால நம்ம ஆவாகனம் பண்ணும்போது சுவாமி கிட்ட பண்ணும்போது சொல்லுவோம், சந்திரார்க்க தாரகோ, சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் இவை இருக்கும் வரையில் நீ இங்கிருந்து எங்களுக்கு அருள வேண்டும்னு சொல்றோம்.
ம்.
எவ்வளோ பெரிய விரும்பின நான் இருக்கிற வரைக்கும், நான் இங்கே இருக்கிற வரைக்கும்னு இல்லை, சூரியன் சந்திரன் இருக்க வரைக்கும் இருக்குன்னா இந்த பிரபஞ்சம் இருக்க வரைக்கும், அந்த மகாபிரளயம் போது போயிட்டு திரும்பி வரும்.
ம். புரியுது. ம், ம், ம்.
அப்போ அது வரைக்கும் கர்ம சாட்சியாக இருந்து பண்ணக்கூடியவர் சூரியன்.
ஓகே.
ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம சூரியனை நோக்கி வழிபடுகிறோம்.
ம்.
திங்கட்கிழமை அன்று அந்த சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுகிறோம். இது ஒரு பார்ட்.
ம்.
இன்னொன்று, கார்த்திகை மாசத்துல பைரவருக்கு இந்த காலபைரவர்னு காலபைரவ அஷ்டமின்னு பொதுவாகவே பைரவருக்கு அஷ்டமி என்று விசேஷம்.
ம்.
தேய்பிறை அஷ்டமி என்று அவருடைய உத்பவமான நாளாக நாம் கொண்டாடுகிறோம்.
ஓகே.
பைரவர் தான் நம்ம ஏற்கனவே பைரவரை பற்றி பார்க்கும்பொழுது பார்த்தோம், பயத்தை போக்குபவர்.
ம், ம், ம்.
நமக்கு அந்த பல நேரங்களில் இந்த பயம் இதுதான் இல்லை, எதனால் வருதுன்னு நமக்கு தெரியல. திடீர்னு பார்த்தா பயம்ன்றா.
ம்.
இயற்கை சீற்றங்கள் இருக்கலாம், நமக்கு உள்ளுக்குள்ள சிரமங்கள், உடல் நலம் பாதிப்பு இருக்கலாம்.
ம்.
பயத்தை போக்கி நமக்கு ஒரு ஆறுதலை தந்து, நமக்கு ஒரு ஆற்றலை தந்து நமக்கு அனுகிரகிக்கக்கூடிய ஒரு மூர்த்தியாக பைரவரை விசேஷமாக நம்ம வழிபடுறதும் அந்த காலபைரவ அஷ்டமி இந்த கார்த்திகை மாசத்துலாங்க.
புரியுது.
அதுவும் நீங்கள் அந்த காலத்தில் இன்றைக்கும் சில ஆலயங்களை ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. என்னென்னா அந்த கோவிலுடைய சாவியே பைரவர் அவர்கிட்ட தான் ஒப்படைப்பாங்க.
வைப்பாங்க.
அங்கே ஒப்படைச்சிட்டு அடுத்த நாள் என்ன, சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய சக்திகளை காப்பாற்றக்கூடியவர் பைரவர்.
Okay, okay, okay.
ஓகே.
அங்கே இருக்கிற செக்யூரிட்டின்னு என்னன்னா ஸ்தூலமாக இருக்கக்கூடியது, ஒரு பொருள், ஒரு தங்கம், வெள்ளி, அதை தான் பார்த்துக்கிறா அவ. பட் சூக்ஷ்மமாக சட்டிலாக இருக்க பாருங்க அந்த மந்திரங்கள், அந்த சைத்தன்யம், சக்தி, அதில் யாராவது தவறு பண்ணான்னா அதை தண்டிக்கக்கூடியவர் யாருன்னா பைரவர்.
ஓ! ஓகே.
அப்போ பைரவர் தான் அவர் இது பண்ணுறது. அதனால தான் அந்த நாய் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வான வாகனம்னு, ஸ்வானம்னா நாய்ங்க, நாய் தான் அந்த மோப்பம் பிடிக்கக்கூடிய சக்திங்க.
ம், ம், ம்.
நீங்கள் ஏற்கனவே பைரவை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம்.
விரிவா பார்த்துருக்கோம். ஆமா.
நீங்கள் இன்றைக்கும் நீங்கள் போலீஸார் பார்த்தீங்கன்னா அவள் அதுதான் யூஸ் பண்ணுறா.
ம், ம், ம்.
ஒரு தவறு நடந்தால் கண்டுபிடிக்கிறதுக்கு அது வச்சுட்டு இருக்கா.
ம்.
ஸோ பைரவரை கும்பிடக்கூடிய மாதமாகவும் விளங்குகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தன்று திருவண்ணாமலை பார்த்துக்கலாம்னா அங்கே அண்ணாமலையார் தீபம் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகா நட்சத்திரம்.
ம், ம்.
கார்த்திகை மாசத்துடைய நட்சத்திரம் என்னங்க? கிருத்திகா நட்சத்திரம்.
Okay, okay.
அன்று தீபம், பௌர்ணமி என்று சில இடங்களில் தீபம் ஏற்றுவார்கள், சர்வாலய தீபம் என்று கூறுவார்கள்.
ம், ம், ம். ம், ம்.
இந்த karthigai deepam, கார்த்திகைன்னு பேர் வந்து கிருத்திகா நட்சத்திரம் தாங்க. கிருத்திகையை தமிழ் கார்த்திகை என்று கூறுவார்கள்.
ஓகே. ஓகே, ஓகே.
கிருத்திகா நட்சத்திரம் இருக்குல்லங்க, அதை கார்த்திகை என்று கூறுவார்கள்.
ம், ம். ஓகே.
அந்த மாதத்திற்கு என்ன மாதம்? கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம் தான். ம்.
அந்த மாத அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றி அந்த சுவாமியை வழிபடுவது வந்து விசேஷமாக.
ம்.
கார்த்திகை மாதம் வந்து அதுவும் நீங்கள் அந்த தீபம் ஏற்றுதலே நம்ம பார்த்தோம். அந்த தீபாவளி பொழுதும் தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு அந்த இருள் விலகி நமக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது.
ம்.
அந்த தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம். நமக்கு அந்த மனத்தளர்ச்சி போக்கி நமக்கு ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த நம்ம வழிபாடுகள் செய்து, அதுவும் செவ்வாயுடைய இடம், செவ்வாயின்றதே உங்களுக்கு அந்த பூமிக்காரக்கன், பூமியில் நம்ம இருக்கோம்.
ஓகே. ம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? வானத்தில் இல்லை, பூமியில் இருக்கோம்.
பூமியில தான் இருக்கும்.
அப்போ அந்த பூமி சம்பந்தமான தோஷங்கள் விலகி நாம் பூமியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நன்மை அடைய இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாம் வல்ல பரம்பொருளை அவரவருடைய அந்த இஷ்ட தெய்வங்களையும் வழிபடலாம்.
ம். ம். ம்.
எல்லாத்தோட முக்கியமாக அந்த இப்போ நீங்கள் பார்த்தீர்களானால் சாஸ்தாவுடைய வழிபாடு. இப்போ இந்த கார்த்திகை மாதம் தான் அவள் கார்த்திகை 1 அன்னைக்கு அவள் தமிழ் மாதம் அந்த 1ஆம் தேதி அன்னைக்கு அவள் என்ன பண்ணுறா, அந்த மாலை தரிச்சுண்டு அந்த விரதம் இருக்கா பாருங்க.
ம். ம். மாலை போட்டுக்கிறது. ம்.
நம்ம தர்மசாஸ்தாவை நம்ம பார்த்துருக்கோம். சாஸ்தானா சாசனம்னா அந்த சட்டம், அந்த சாசனம்னா he who follows, he who controls.
ம். ம்.
அதன்படி அந்த அந்த தர்மத்தின் அதான் தர்மசாஸ்தான்னு பேருங்க.
புரியுது.
சாசனம்னா அரசியல் சாஸ்திரம் சொல்கிறா பாருங்க.
ம், ம்.
சாசனம்னா லா, அந்த அந்த இது. அப்போ தர்மசாஸ்தாவை வழிபடக்கூடிய மாதமாகவும் இந்த ஒரு மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா அந்த 48 மண்டலம் கார்த்திகை மாதம் அதுவும் விசேஷமானது.
ஆமா. ம்.
தர்மசாஸ்தாவை வழிபட ஐயப்பன் அந்த அவதாரம் அவர் வழிபட. அதே மாதிரி கிருத்திகா மண்டல பாராயணம் என்று வேத பாராயணம் செய்பவர்கள் அனைவரும் இந்த மாதத்தில் சிறப்பாக பாராயணம் செய்வார்கள்.
ஓ!
அதுக்கு பேர் கிருத்திகா மண்டல பாராயணம் என்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களிலோ அல்லது ஒரு பொதுவான இடங்களிலோ அவர்கள் செய்வார்கள்.
ம்.
அது போன்று எங்காவது நடைபெற்றால் நாம் அங்கு சென்று அந்த அனுகிரகத்தை, ஏன்னா வேதம் தான் எல்லாத்துக்கும் மூலங்க, நம்ம என்ன வேணா சொல்லலாங்க, எல்லாத்துக்கும் பேஸ் பார்த்தீங்கன்னா வேதம் தான்.
ம். ம். ம், ம், ம்.
வேதோ கிலோ தர்மம் மூலம், அகிலத்துக்கு தர்மத்துக்கு மூலம் பார்த்தீங்கன்னா வேதம் தான். அந்த அந்த சவுண்டு, அந்த சவுண்டு எல்லாத்தையும் தாண்டினதுங்க, எல்லாம் ஆதிங்க.
புரியுது. ம். ம்,
அப்போ அந்த கிருத்திகா மண்டல பாராயணம் என்பதையும் சிறப்பாக செய்வார்கள் இந்த கார்த்திகை மாதத்தில்.
ஓ! Super, super.
அந்த செய்யக்கூடிய மாதம்னால நமக்கு பெரிய சக்தி தரக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்குகிறது.
Okay, okay. இந்த ஒவ்வொரு மாதத்திலையும் வந்து சிவபெருமானுக்கு உரித்த அந்த அபிஷேகம் பத்தி நம்ம போன வருஷம் ஒரு சீரிஸ் பார்த்தோம் நம்ம.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதுல கார்த்திகை மாதம் பத்தி பேசணுமான்னு எனக்கு நினைவில்லை. கார்த்திகை மாதத்துக்கு உண்டான அபிஷேகம் எது?
அவருக்கு தீபம், இந்த இதில் தீபோத்சவம் தாங்க. தீபத்தை நம்ம உற்சவமாக அவருக்கு இது பண்ணுறதுங்க.
தீபோத்சவம் தான். ம்.
இல்லை சர்வாலய தீபம் விஷயங்கள் ரெகுலராக செய்யக்கூடிய இது பண்ணிட்டு இது தீபத்தை அர்ப்பணம் பண்ணுறோம், தீபமாக அர்ப்பணம் பண்ணுறோம்.
விசேஷமான அபிஷேகங்கள் அதெல்லாம் எது? ஓகே. ஓகே.
அதாவது வழிபாடுகள்ன்றது எப்படின்னா, இப்போ அபிஷேகம்னு பார்த்தோமானால் நம்ம தண்ணீரினால் அபிஷேகம் செய்வது, தண்ணீரோ அதுக்குரிய திரவியங்களோ அபிஷேகம் செய்வது என்பது ஒரு கணக்கு இருக்கு.
ஓகே. ம். ம்.
அதை விட முக்கியமானது என்ன பார்த்தோம்னால், இப்போ நீங்கள் ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், படமோ ஒரு இருக்குன்னா டெய்லியுமே அபிஷேகம் பண்ண வச்சுக்கோ.
ம்.
இந்த ஒரு கலசம் இருக்குன்னா அபிஷேகம் பண்ணணும்னா இதற்கு எப்படி அபிஷேகம் செய்வீர்களானால், நீங்கள் இந்த வேக்யூம் கிளீனர் இருக்கு பாருங்க, இப்போ சொல்கிறோம்ல வேக்யூம் கிளீனர் எப்படி க்ளீன் பண்ணுறது, காற்றுனால க்ளீன் பண்ணுற மாதிரி விசிறியை வச்சு நீங்கள் வீசினீர்களானால் இது அபிஷேகத்துக்கு சமானம்.
ம். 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 ஆமாமா. ஆமா. இருக்கிறதுல சக் பண்ணிக்கிறது. ம். ஓ! ஓகே, ஓகே. ம்.
இங்கே அபிஷேகம் என்பது விசிறியை வச்சு நம்ம வீட்டில் படம் இருக்குது, நீங்கள் துடைக்கிறீங்கோ, இப்போ இது மாதிரி இருக்குது நீங்கள் துடைக்கிறீங்கோ, தொடச்சி ஓரளவுக்கு எடுக்கலாம்.
ம். ம்.
ஒரு விசிறியை வச்சு அந்த காற்று என்ன ஆறுது, அங்கே உள்ள இருக்கக்கூடிய மாசுகளை போக்கி சுத்தம் செய்விக்கிறது.
ம். ஓகே.
இங்கு தீபம் தான் இந்த கார்த்திகை மாசத்துல சிறப்பாக இருக்கிறது, இந்த தீப வழிபாடு.
Okay, okay. தீபம் தான். Okay, okay. Karthigai அமாவாசைக்கு ஏதாவது சிக்னிஃபிகன்ஸ் இருக்கா?
கார்த்திகை சூரியன் செவ்வாயுடைய இதில் இருக்காருங்க.
ஓகே.
கார்த்திகை அமாவாசை பொதுவாக தர்ப்பணாதிகள் பண்ற மாதிரி இதுதான்.
ஓ!
பைரவர் வர்றதுனால அந்த உக்ரமான தேவதைகள் எல்லாம் வழிபடக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். பிரத்திங்கிரா, காளி இவர்கள் எல்லாம் வழிபட்டு அனுகிரகம் பெறக்கூடிய என்ன காரணம்னா, சரத்காலம் நல்ல கேள்வி, சரத்காலம்னு பேரு.
ம். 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 ம்.
இந்த ஐப்பசியும் அந்த கார்த்திகையும் பார்த்து சரத்காலேன்னு அந்த அம்பாள் உத்பவமான மாதம் என்பதனால் இந்த சரத்காலத்தில் இந்த அமாவாசை அன்று அது ரொம்ப முக்கியமாக இருக்குங்க.
புரியுது.
உக்ரமான சக்திகளை, உக்ரமான அவளும் ஏன் உக்ரத்தா எடுத்திருக்கான்னா உலகத்தை காப்பாற்றுவதற்காக. அவ எல்லாமே அவளுடைய இதுதான்.
ம்.
அப்போ அந்த காளி, அந்த அந்த கிராம தேவதைகள் அவர்களை வழிபடக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை இது இருக்குங்க. கார்த்திகை அமாவாசை தினம்.
Okay, okay, okay.
Pratyangira இந்த சக்திகள்லாம் நமக்குன்னே வந்து அவள் ஆவிர்பவிச்சிருக்கா உலகத்தை காப்பாற்றுவதற்காக.
ம். ஓகே, ஓகே. ம். ம்.
அவர்களை வழிபடக்கூடிய ஒரு இந்த இது வந்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம்.
அமாவாசை நாள். ஸோ கார்த்திகை அப்படின்னாலே அது சிவ வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு தான் நமக்கு. பொதுவாக வந்து இந்த சோமவாரம் ங்கள்லாம் வருது இல்லையா? கார்த்திகை சோமவாரம் சிவாலயங்களில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதில் வந்து சங்காபிஷேகம்ங்கிறது வந்து ரொம்ப பிரபலமாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பண்ணுவாங்க. ஒரு ஒரு திங்கக்கிழமையில என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு 1008 சங்காபிஷேகமோ இல்லை 108 சங்காபிஷேகமோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன் இந்த சங்கினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? சங்கு அபிஷேகம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
அது நம்ம ஒரு கலசம்னு நல்ல கேள்வி. ஒரு கலசம்னு பார்த்தீங்கன்னால் சங்கோட ஜலம் நிறைய இருக்கு, ஒரு குடத்துல நிறைய ஜலம் இருக்கு.
ம். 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 ம்.
108 சங்க பண்றதுக்கு ஒரு குடத்துல ஜலத்தை ஊற்றிடலாமேன்னா பண்ணலாம்.
ம்.
அது கலசாபிஷேகம் வேறு.
ம்.
சங்கத்துக்கு உயர்வா ஆகமங்கள் சொல்லிருக்கு. இயற்கையா கிடைக்கக்கூடியது, கடல்லேருந்து கிடைக்கக்கூடியது.
ம்.
ஆனா சங்குக்கு ஒரு சக்தி. எப்படி தங்கம் வேறு வெள்ளி வேறோ, சங்குக்கு ஒரு சக்தி உயர்வா அது சொல்லியிருக்கிறதுனால இந்த சங்கத்தினால அபிஷேகம் பண்ணும்போது எல்லா விதமான பாப்பங்கள் எல்லாம் விலகி ஒரு நன்மை.
ஓ! ம். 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 ம்.
அதான் சங்க பூஜையே இருக்கு. நீங்க இந்த நவாவரண பூஜை போது சரி, இந்த விசேஷ அர்க்கியத்துல பார்த்தீங்கன்னா சங்கை வச்சு பூஜை பண்ணுவோம். அந்த ஒரு பொதுவாகவே இந்த சங்க பூஜைன்றதே விசேஷமானது.
ஓகே. ம்.
இந்த சங்க ஜலத்தினால அபிஷேகம் பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு பயன் தரக்கூடியது. இந்த பயன்கள்ல அவ என்ன பண்ணுற தாரதமியம்னா அந்த கிரேடு பார்த்துருக்காங்க.
ஓகே. ம்.
அவ செய்ய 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 சிறப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதற்கு ஒரு பலம் கிடைத்திருக்கிறதுனால அவ அது பண்ணியிருக்கு.
ஓகே.
சங்காபிஷேகம், அதுவும் கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை மாதம் விசேஷமானது, சோமவாரம் விசேஷமானது, சிவபெருமானும் விசேஷமானவர்.
ம். ம்.
அவருக்கு விசேஷமான அந்த சங்கினால் அபிஷேகம் செய்யும் பொழுது அது அதுலேயும் வலம்புரி சங்கன்னு இருக்கும், இடம்புரி வலம்புரி.
ம். ம்.
அதில் செய்யும் பொழுது ஒன்றும் நமக்கு அந்த ஒரு ஒரு பயனானது அதிகமாக கிடைக்குது. ஏன்னா நம்ம
இதுல வலம்புரின்னா ஸ்பெஷலா இருக்குன்னு அர்த்தமா? இன்னும் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம் கொஞ்சம் வலம்புரி விநாயகர் மாதிரி வலம்புரி இடம்புரி, இடது பக்கம் இருக்கும், வலது பக்கம் இருக்கும்.
ம். ம். ம்.
அது இயற்கையாக கிடைக்கிறது.
ம். இயற்கையா கிடைக்கிறது தான். அது ரேருங்கிறதுனால அது ஸ்பெஷலா இல்லைன்னா வலம்புரி சங்குக்கு சிறப்புகள் இருக்கா?
சிறப்புகள் இருக்கு. பொதுவாகவே சங்காம ரேர்ன்றது என்ன, கடவுள் ரேர்ன்றது அளவாக தானே வச்சிருப்பார்.
Okay, okay, okay.
அதுக்கு வலம்புரி சங்கன்றதுக்கு அதுக்கு ஒரு சக்தி.
Okay, okay. இப்போ வீட்டில் இதோட சேர்ந்தது இல்லைன்னாலும் இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது இந்த வீட்டில் சங்கு வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எங்கே கடைகளில் கிடைக்கிறத வாங்கி வச்சுக்கலாமா? அந்த மாதிரி எங்கே கிடைக்கிறதையும் வாங்கி வச்சுக்கலாம்.
வாங்கி வச்சுக்கலாங்க. நல்ல நல்ல குவாலிட்டியாக இருக்கான்னு பார்த்து நம்ம வாங்கி வச்சுக்க வேண்டியது.
ம். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
வச்சு நம்ம நல்ல இடமா நமக்கு நல்ல நேரம் அமையணும்.
குவாலிட்டின்றது எப்படி?
அதை பார்த்தா தெரியுங்க.
ஆ.
ஓரளவுக்கு பார்த்தா நல்ல இடமா அது மாதிரி இடங்களில் பார்த்து வாங்கி வச்சுக்கலாங்க.
ஆ. வாங்கி வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், அதை ஜலம் ஊற்றி வைக்கலாம். ஜலம் ஊற்றி ஒரு புஷ்பம் கொஞ்சம் சந்தனம் போட்டு வைக்கலாம்.
சரி. ம்.
டெய்லியுமே மாற்றி வைக்கலாம். வெறும் சங்கோட ஜலம் ஊற்றி வைக்கும்போது அது சுத்தமாக இருக்குங்க.
ம். சுத்தமா.
சுவாமிக்கு முன்னாடி நம்ம பஞ்சபாத்திரம் வைக்கிறோங்க ஐயா, அது மாதிரி சங்க வைக்கலாம்.
ஆமா. ஓ!
அந்த நுனி வந்து வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி, இந்த நுனி வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி.
சங்கையினுடைய நுனி வடக்கு நோக்கி இருக்கு. Okay, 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 okay. நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவில் முழுக்கமே இறை வழிபாடுகள் தான் நமக்கு வந்து பிரதானமாக இருக்கும். உண்மையிலேயே இந்த மாதம் எப்படி போகுதுன்னே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பண்டிகைகளும் விழாக்களுமாக வரிசையாக நமக்கு வரிசை கட்டக்கூடிய இந்த மாதம். இந்த மாதம் தொடர்பான விளக்கங்களை நான் ஐயா மூலம் கேட்டு பெற்றிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட்ல தெரிவிங்க. கூடிய விரைவிலேயே அதற்குண்டான பதிலை ஐயாவிடம் கேட்டு உங்களுக்கு பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.